உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன வெங்காய சாகுபடியாக தான் நடந்திருக்குங்க. நம்ம அரள் கழனியில் நம்ம சின்ன வெங்காயம் சாகுபடி செஞ்சுருந்தோம். முற்றிலும் இயற்கை வேளாண்மையில் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக பிரிச்சிருந்தோம். முப்பது சென்ட் ஒரு பகுதியாகவும் எழுபது சென்ட் ஒரு பகுதியாகவும் ரெண்டு பகுதியாக பிரித்து நம்ம நடவு செஞ்சுருந்தோம். அந்த ரெண்டு பகுதியில் முப்பது சென்ட்டில் மிக நல்ல மகசூல் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஆனால் அதே எழுபது சென்ட்டில் நம்மளுக்கு மகசூல் குறைஞ்சிருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வறட்சியினால் நம்மளுக்கு மகசூல் வந்து அதில் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு டன் அளவுக்கு மகசூல் எதிர்பார்த்த நிலையில் நம்மளுக்கு வந்து ஒன்றரைலேருந்து ரெண்டு டன் அளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து மகசூல் கிடச்சிருக்கு. ஒரு கிலோ சின்ன வெங்காயத்தோட விலை வந்து இப்போ தொண்ணூறுரூவா அப்படின்னு நம்ம நிர்ணயிச்சிருக்கோம். இந்த விலையில் விற்றா மட்டும்தான் நம்ம ஒரு லட்ச ரூபா செலவு பண்ண அந்த செலவு தொகையை நம்ம மீட்டெடுக்க முடியும். அந்த நிலமையில தான் அங்கே இருக்கும். இப்போது உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா என்னோடய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன். இதுக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வெங்காயம் வாங்கிக்கலாம். குறைஞ்சது மூணு கிலோலேருந்து நம்ம பார்சல் அனுப்புகிறோம். ஏகேஆர் பார்சல் மூலியமாக, ரதிமீனா பார்சல் மூலியமாக அனுப்பிச்சுட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கலாம். பேரை மட்டும் பேசாதீங்க.